பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் நம்மோடு நடக்க நம் மத்தியில் வந்து தங்கியிருக்கிறார். நம்மை அருமையான பாதைகளில், நெய்யாய் பொழியும் பாதைகளில் நடத்த இருக்கிறார். அந்த பாதைகளை எப்படி நமக்கு ஸ்தாபிக்கிறார் என்று எபேசியர் ஒன்று மூன்றில் நாம் வாசித்து பார்ப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆம், என்று இதை கேட்கும் பொழுதே அதை பெற்றுக்கொள்ளுங்க. இதை இந்த வசனம் சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் நாம் பெறுகிறோம். கிறிஸ்துவுக்குள்ள இருந்து தான் எல்லா நன்மையும் நமக்கு வந்து சேரும். ஸோ அவரை பெறும் பொழுது சகல இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அண்ட் எப்படி நமக்குள் இந்த ஆசீர்வாதங்கள் நிரப்புகிறது? ஆண்டவருடைய ஆவியினாலே. பரிசுத்த ஆவி என்று பெயர் பெற்ற ஆண்டவருடைய ஆவி நம் நாம் பெறும் பொழுது, அவரால் நிரம்பும் பொழுது இந்த சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நமக்குள் நிரம்புகிறது. நமக்குள்ளும் கிரியை செய்ய ஆண்டவர் பயன்படுத்துகிறார். என்னென்ன ஆசீர்வாதங்கள் என்று மூன்று ஆசீர்வாதங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, ரட்சிப்பு. ஆண்டவர் கொடுக்கிற பயங்கரமான நமக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அதுதான் நம் ஆத்மாவை, நம் வாழ்க்கையை பாதுகாக்கிறது. மரணத்திலிருந்து நாம் பாதுகாக்கப்படும்படி ரட்சிப்பின் பூர்ணத்தை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். ரெண்டாவதாக பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள், விதவிதமான ஞானத்தின் வரம், அறிவின் வரம், இவைகளெல்லாம் நமக்குள் ஆவிக்குரிய ஆசீர்வாதமாய் செயல்படும்படி, இன்னும் சுகத்தை கொண்டு வரும், இன்னும் பிசாசுகளை தோற்கடிக்கும் வரம், அவர்கள் மீது ஜெயம் பெறும் வரம். இந்த வரங்களை வைத்து அதிகாரம் உள்ளவர்களாக இந்த உலகத்துல ஆவிக்குரிய ரீதியில் நடக்கும்படி ஆண்டவர் செய்கிறார், அதிகாரத்தோடும் வல்லமையோடும். கடைசியாக நித்திய வாழ்வின் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். நித்திய நித்திய காலமா இந்த உலகத்திலேயோ சரி பரலோகத்திலேயோ சரி ஆண்டவரோடு சந்தோஷமாய் நித்தியமாய் நடக்கும்படி, ஜீவனோடு நாம் வாழும்படி ஆண்டவர் கிருபை தருகிறார். இது ஒரு மகத்துவமுள்ள ஆவிக்குரிய ஆசீர்வாதம். நம் மரணத்திலிருந்து விடுபெற செய்கிறார். இன்னும் ஆண்டவருடைய ஆவிக்குரிய அதிகாரத்தில் இந்த உலகத்துல நடக்க செய்கிறார். இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இதை என் வாழ்க்கையில கூட சும்மா ஒரு வெக்கேஷனுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு ஃப்ரெண்டை சந்தித்திருந்தேன். அவன் திடீர்னு என்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே, வாடா ஹாஸ்பிட்டலில் என்னோட ஃப்ரெண்ட் முதியோர் ஒருவர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார், பேராலிசிஸ் அவரை தாக்கி இருக்கிறது, உடலை அசைக்க முடியல, அப்படியே கிடக்கிறார், அவனுக்காக ஜோமன் என்று கூட்டிகிட்டு போனான். என்ன திடீர்னு கூட்டிகிட்டு போறானே அப்படின்ட்டு யோசித்தேன். அங்கே போய், பிரதர் உங்களுக்கு நான் ஜெபம் பண்ணுறேன் என்று நான் சொல்லும் பொழுது, நான் ஜெபிக்கிறதற்கு முன்னாடி யாரோ என்னை பொறுப்பெடுத்து ஜெபிக்க வைப்பதை நான் உணர்ந்தேன்.
ஆண்டவர் அந்த சுகத்துக்கு ஜெபிக்கிறதுக்கு பதிலாக நான் உன்னை அளவில்லாமல் நேசிக்கிறேன் என்று சொல்ல வைத்தார். உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறேன் மகனே, உன்னை நான் மறக்கவில்லை, உன் வாழ்வை நான் பொறுப்பெடுக்கிறேன், உன் வாழ்வை நடத்துவேன், கவலைப்படாத என்று சொல்லி அதையே மீண்டும் மீண்டும் ஜெபத்தில் சொல்ல வைத்து கொண்டே இருந்தார். அதையே நான் ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். ஜெபம் முடிஞ்சப்போ அவர் முகத்தை நான் பார்க்கும்பொழுது ஒரே கண்ணீர், அப்படியே கண்கள் மூடி கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. ஆண்டவருடைய அன்பில் நிரம்பி இருந்தார். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என் மூலம் ஆண்டவர் பாய செய்து அவரையும் நிரப்ப செய்தார், பயன்படுத்தினார். இப் என்று அப்படிப்பட்ட ஆவிக்குரிய ரீதியில பயன்படும்படி, ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளிருந்து பொங்கி போகும்படி பரிசுத்த ஆவியானவர் மூலம் பயன்படுத்துவார். பிரியமானவர்களே, இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வோமா? ஆண்டவரே, நீர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. அதை பெற்றுக்கொள்கிறோம். அதனால் எங்க வாழ்க்கை முழுமையடைகிறது. எவ்வளோ இன்பத்தை நாங்கள் ருசி பார்க்கிறோம். இன்பத்தோடு நடக்க செய்கிறீர் சுவாமி, அதுக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு வேண்டும். அவர் மூலம் எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம், நிறைவை பெற்றுக்கொள்கிறோம், ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம் அப்பா, ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறோம். ரட்சிப்பு மூலமா எங்க ஆத்துமா முழுமை அடைகிறது, நிறைவடைகிறது சுவாமி, சந்தோஷம் அடைகிறது அப்பா. மரணம் அப்பா எங்க வாழ்க்கையிலிருந்து விலகுகிறது சுவாமி. ஜீவனுள்ள வாழ்க்கையின் நடையை எங்களுக்கு தருகிறீர். இன்னும் ஆவியானவருடைய வரங்கள் மூலம் எங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறீர் சுவாமி. ஆவிக்குரிய அப்பா ஒவ்வொரு நன்மையும் இந்த உலகத்திற்குள்ளும் எங்க வாழ்க்கையிலும் மற்றவர்கள் வாழ்க்கையில கொண்டு வர அதிகாரத்திலே நடக்க வைக்கிறீர். மரணத்தின் மீது நடக்க வைக்கிறீர், பிசாசின் மீது நடக்க வைக்கிறீர் சுவாமி. ஒன்றும் தொட முடியாதபடிக்கு அதிகாரத்திலே நடக்க வைக்கிறீர். இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். தாகமுள்ள உம் பிள்ளைகளுக்கு தாரும், ஊற்றும் அப்பா, ஊற்றும் சுவாமி. கம்பீரமாய் அவர்களை ஆசீர்வதித்து பயன்படுத்தும் சுவாமி. ஆவிக்குரிய ரீதியிலே நடக்க செய்யும், வாழ செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you, friends.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக உபவாசத்தோடு ஜெபிக்கும்படியாக டிசம்பர் பதினான்காம் தேதி வானகரம் இயேசு அழைக்கிறார் வளாகத்திலே சென்னையிலே ஜெப கூட்டத்தை நடத்தப் போகிறோம். இது விசேஷமாக கிறிஸ்மஸை ஒட்டி இருக்கிறபடியினால் கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிகள் இருக்கும். அதோடு கூட உங்களுக்காக ஜெபமும் ஏறெடுக்கப்படும். இந்த உபவாச கூட்டத்திற்கு குடும்பமாக வாருங்கள், பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். பிள்ளைகளுக்காக விசேஷித்த நிகழ்ச்சிகளும் இருக்கும். கர்த்தர் உங்களை நூறத்தனையாய் ஆசீர்வதித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவாராக.
நடைபெறும் நாள் டிசம்பர் பதினான்கு, இரண்டாவது சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு. இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபக்கோபுர வளாகம், சென்னை. சென்னையில் உள்ள அனைத்து ஜெபக்கோபுரம் மற்றும் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்தும் இந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு அற்புத உபவாச கூட்டத்திற்கு வந்து செல்ல காலை எட்டு மணி முதல் இலவச பஸ் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கிறிஸ்து பிறப்பை கொண்டாடி இந்த வருடம் முழுவதும் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் அற்புத உபவாச கூட்டம்.